தீபாவளிக்கு முறுக்கு அதிரசம் செஞ்சு கஷ்டப்படுறதை விட இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக பாசி பருப்பும் பொரி இருந்தாவே போதும். ஒரு சூப்பரான பேடா வீட்டில் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. நாக்கில் வச்சோடனே கரையும். அதுவும் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டு ஃபோர் மினிட்ஸ் மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட மூணு ஏலக்காய் போட்டுட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பதத்துக்கு பாருங்கள், நைஸாக இருக்கணும். அது வந்ததுக்கப்புறம் ஒரு ஜல்லடையில் போட்டு அந்த மாவை நல்லா ஜலிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கப்பிலாம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி கப்பியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா க்ளீனாக ஜல்லிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ கப்பி வந்துச்சு பாருங்கள். மாவு நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் வந்து பேடா வந்து நம்மளுக்கு வச்சோடனே நாக்கில் கரையிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டாக கூட இருக்கும், டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம்ல, அதில் அரை கப்பு நான் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வாசனை இல்லாத எண்ணெய் ஒரு ஆஃப் கப்பு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ளேவருக்காக. இப்போ கட்டி இல்லாத மாதிரி இந்த மாவில் நெய்யோட கலக்கி இப்படி ஓரமாக வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சர்க்கரை, அதாவது பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்தோன்னா சர்க்கரையும் ஒரு கப்பு எடுத்துகிட்டு முக்கால் கப்பு தண்ணீர் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் சர்க்கரையில் தண்ணி கரைஞ்சாவே போதும், பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து நுர தள்ளிடுச்சுல, இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, அதை போட்டு நல்லா கட்டி இல்லாத மாதிரி கலக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை பாகுலே இந்த பாசிப்பருப்பு மாவு நல்லா கரைஞ்சி கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டே இருங்க. இப்போ அந்த கரையிற த கரையிற டைமுக்குள்ளே நம்ம வந்து பொரியை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரி இருக்கும்ல, அது ஒரு ரெண்டு கப்பு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த ரெண்டு கப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஜஸ்ட்டு ஹீட் ஆனாவே போதும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பவுடர் பண்ணி இதில் ஆட் பண்ண போகிறோம். பாசிப்பருப்பு மாவில் இந்த பொரியை ஆட் பண்ண போகிறோம். அப்போது அந்த பேடா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், பொரி வந்து இப்போ நல்லா கிரைண்ட் ஆகிடுச்சு. கிரைண்ட் ஆகணுன்னா இப்படி உடச்சி பாருங்கள் ஒரு பொரியை, அது கிறிஸ்பியானாவே போதும். இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறமா ஆட் பண்ணலாம், இல்லை அதை அப்படியே ஆட் பண்ணால் கூட ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு வந்ததுக்கப்புறம் நம்ம பொரியை வந்து ஃப்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது ஒரு நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் கட்டி ஆகிடுச்சு. கட்டி ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பொரியோட பவுடர், அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அகெயின் ஒரு டூ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கலக்கிட்டே இருங்க. அந்த கட்டி இல்லாத மாதிரி அந்த அந்த மாவு கூட இந்த பொரி வந்து ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாத மாதிரி அழகாக கலந்துடுச்சு.
அது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து கட்டியில் அது மாதிரி கலக்கிட்டே வந்திங்கன்னா அந்த கடாய் சுற்றி இப்போ பாருங்கள் திக்காகிடுச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் லைட்டாக திக்காச்சு. இப்போ பாருங்கள் பேடா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் கரெக்டான பதம். இப்போது நீங்கள் குக்கி கட்டரோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நான் மெஷரிங் கப்லேயோ ஏதாவது நெய் தடவிட்டு அது கூட சாப் பண்ணி வச்சுருக்கிற பாதாமும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம பேடாக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த மாவை அந்த அந்த குக்கி கட்டரோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மெஷரிங் கப்பில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக அழுத்திட்டு இப்படி டில்ட் பண்ணிங்கன்னா அழகாக வந்து விழுந்துடும். ரொம்பலாம் அழுத்தினா கூட தேவையில்லை, ரொம்ப ஈஸி இது. பிகினர் கூட சூப்பராக செஞ்சிடலாம். ஆனால் நம்ப மாட்டீங்க, இந்த பாசிப்பருப்பும் பொரியும் நீங்கள் வச்சு செஞ்சு பார்த்து சொல்லுவீங்க கண்டிப்பாக. இது மட்டும் நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக அப்படியே நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.